உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உங்களால விசுவாசிக்க முடியுமா? என்ன விசுவாசிக்க முடியுமா அப்படின்னு இயேசு கேக்குறாங்க. அப்படின்னா உங்களுக்கு நான் அதிசயம் அற்புதம் எல்லாம் செய்து கொடுப்பேன் அப்படின்றாங்க. என்னால உங்களுக்கு அற்புதங்களை செய்ய முடியும். நீங்க விசுவாசிக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும்? என்ன நம்பலைன்னா நான் எப்படி உங்களுக்கு அதிசயங்கள் அற்புதங்கள் செய்து கொடுக்க முடியும்? முழு மனதோடு நம்பிட்டீங்கன்னா இயேசுவால எல்லாம் செய்து கொடுக்க முடியும். கண்ணை மூடிக்கிட்டு நம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரால அதிசயங்கள் அற்புதங்கள் செய்ய முடியும். இதுதான் தேவன் உங்ககிட்ட சொல்றாரு. ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்துட்டீங்க, அவரை நம்பி உட்கார்ந்துட்டீங்கன்னா அப்ப என்ன ஆகும்? அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். என்னது இது அப்படின்னு கேக்குறீங்களா? விசுவாசம் அதிகமா இருக்கணும். நீங்க ஒரு சலூன் போறீங்க, அவர் முடி வெட்டுறாரு வச்சுக்கோங்களேன், தலையை ஆட்டுவீங்களா? அப்பப்ப சேர்ல இருந்து இறங்கி ஐயோ இவரை இவருக்கு இவரை நம்பி என் தலையை கொடுக்க பயமா இருக்கு, இவர் ஒழுங்கா முடி வெட்டுவாரான்னு தெரில, இவர் ஒழுங்கா ஹேர் கட் பண்ணுவாரா தெரியல, அப்படிலாம் நீங்க நம்பிக்கை இல்லாம அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் கட் பண்ண ஆளே கிடைக்காது. கரெக்டா? யோசிச்சு பாருங்க. இதுதான் இதுதான் தேவன் சொல்றாரு, என்னால செயல்பட முடியல, நீங்க ஒழுங்கா உட்காரணும்ல, என்ன நம்பி உட்காரணும்ல அப்படின்னு தேவன் சொல்றாங்க. நான் அவர் சொன்னார்னா உட்கார்ந்துடணும். ஆபிரகாம் இருபத்தஞ்சு வருஷம் கானான் நாட்டுல உட்கார்ந்துட்டான். இயேசு சொன் தேவன் சொன்னார்னு நம்பி வயசான காலத்துல கானான் நாட்டுல போய் உட்கார்ந்தான். நீங்களும் அப்படி உட்காரணும் அவரை நம்பி. அப்படி உட்கார்ந்துட்டீங்கன்னா அற்புதம் அதிசயம் எல்லாம் நடந்துடும். எப்பவுமே நடந்திருக்க வேண்டிய அற்புதம் அதிசயம் எல்லாம் உங்களுடைய அவநம்பிக்கையாலதான் அவர் வந்து செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்றாரு. இன்னைக்கு உங்களுடைய அவிசுவாசத்தால தான் செய்ய முடியலன்னு சொல்றாரு. நான் என்னுடைய குடும்பத்தோட இந்த கிறிஸ்மஸ் அப்போ நாங்க ஏலகிரி போனோம். ஏலகிரி போகும்போது என் ஹஸ்பண்ட் தான் கார் ஓட்டினாங்க. கார் நல்லா ஓட்டுவாங்க. நாங்கள் சர்ச்சுக்கு மட்டும் தான் எடுத்துட்டு எடுத்துட்டு வருவோம், ரொம்பலாம் போக மாட்டோம் எங்கேயும். என்னைக்காவது ஒரு நாள் ஷாப்பிங் போவோம். நல்லா ஓட்டுவாங்க என் ஹஸ்பண்ட். ஆனால் அவங்க மலையில வந்து கார் ஓட்டினதே கிடையாது. செம பயம் எனக்கு, சரியான பயம். ஐயோ என்ன என்ன நடக்க போகுது தெரியலையே, கார் இவங்க ஒழுங்கா ஓட்டுவாங்களான்னு. பிள்ளைங்களுக்காக குழந்தைங்களுக்காக அவங்க பரவாயில்ல நான் இன்னைக்கு இந்த தடவை நான் ஏலகிரி கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு செம பயம். அந்த மலை அடிவாரத்திலேயே எனக்கு பயம் வந்துருச்சு. நல்ல வேளை நான் வந்து இந்த மலையில ஏறினா எனக்கு வாமிட் வருமா, அதனால டேப்லெட் போட்டது நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சு, ஓ நம்ம ஏறிட்டோம், மலை ஏறி வந்துட்டோம் உச்சிக்கு. அப்பதான் எனக்கு தோணுச்சு. ஒருவேளை நான் நல்லா கண்ணை திறந்து தூங்காம உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த காரை விட்டு இறங்கி நின்றுருப்பேன். ஏலகிரி மலையில அடிவாரத்திலேயே தான் நின்றுட்டு இருந்திருப்பேன், மேலே போயிருக்க மாட்டேன். அதே மாதிரிதான் நம்மளும் நிறைய பேரு இந்த இயேசு மேல நம்பிக்கையே இல்லாம அற்புதங்கள் அதிசயங்கள் பெறாமையே நின்றுட்டு இருக்கோம்.
காரணம், அவர் மேல நம்பிக்கை இல்லை. இவர் வந்து நம்மளை கொண்டு சேர்ப்பாரா சேர்க்க மாட்டாரா, அந்த நம்பிக்கையெல்லாம் குறையுது. ஒருவேளை கானான் நாட்டுல இருந்து நம்ம ஆபிரகாமும் சாராலும் எல்லா மூட்டை முடிச்சுங்களோட அவங்க சொந்த நாட்டுக்கு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? கிடைச்சிருக்காது அவங்களுக்கு, சுத்தமா கிடைச்சிருக்காது. அவங்க அவங்களுக்கு குழந்தையும் கிடைச்சிருக்காது, இஸ்ரவேல் நாடும் கிடைச்சிருக்காது. கரெக்டா? அதுதான் ஆடாம அசையாம அப்படியே உட்காந்துக்கணும். முப்பத்தி எட்டு வருஷம் பெதஸ்தா குளத்துல ஒருத்தர் உட்கார்ந்தார் பாத்தீங்களா? ஆபிரகாம் கிட்டயாவது தேவன் சொன்னார், உனக்கு கொடுப்பேன், காத்திரு, கானா நாட்டுல போய் காத்திருன்னு சொன்னாரு. ஆனா அந்த பிள்ளைகிட்ட யாருமே சொல்லலைங்க. முப்பத்தி எட்டு வருஷம் அவனா அவனுடைய சொந்த முடிவு, தேவனை நம்பி நான் உட்காருவேன், அவனுடைய சொந்த முடிவுல அவன் உட்கார்ந்தான். ஆடவும் இல்லை அசையவும் இல்லை, எந்த வித அலைக்கழிப்பும் இல்லாமல் உட்கார்ந்தா அவனுக்கு சுகம் கிடைத்தது. விசுவாசம் என்பது அப்படிதான். அவரை நம்பிட்டீங்கன்னா நீங்க எங்கேயோ போயிருந்திருப்பீங்க, இந்நேரத்துக்கு எத்தனையோ ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, பயங்கரமா நம்ப கத்துக்கோங்க. எக்கச்சக்க விசுவாசத்தை நீங்க வந்து அந்த அளவை அதிகரிச்சுக்கோங்க. நம்மளுக்கு விசுவாசம் அதிகரிக்கணும்னா நிறைய சாட்சி கேட்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய சாட்சி கேளுங்க. உங்க சபையில சாட்சி சொல்லுவாங்கல்ல, அதை கேளுங்க. இல்லைன்னா யூடியூப் வீடியோ அதுல நிறைய சாட்சிகள் வருதுல்ல, எப்படியோ சாட்சிகள், நிறைய சாட்சிகள். ஒரு நாளைக்கு ஒரு சாட்சி கேட்டா கூட உங்க டைம் கிடைக்கும் போது அது நம்ம விசுவாசத்தை தூக்கி விடும், ஏத்தி விடும், தேவன் மேல நம்பிக்கை அதிகரிக்கும். அப்புறம் பைபிள் உள்ள வசனங்கள் அப்படியே கேட்க கேட்க என்ன ஆகும், நம்மளுக்கு விசுவாசத்தின் அளவு அதிகரிக்கும். அந்த அளவு அதிகரிச்சா எக்கச்சக்க அதிசயங்கள், எக்கச்சக்க அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில தேவனால் நடத்தி காட்ட முடியும். ஏன்னா அப்பதான் நம்ம தேவனை நம்பி உட்காருவோம். அவரை நம்பி உட்கார்ந்துட்டேன்னா அவர் அதிசயங்களை செய்துட்டு போயிடுவாரு, அற்புதங்களை செய்துட்டு போயிடுவாரு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. உங்க பிள்ளைங்களுக்கு நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கணும். உங்க பிள்ளைங்களுடைய விசுவாசத்தின் அளவு ஏத்தி விடுங்கப்பா. உங்க பிள்ளைங்க உங்களை அதிகமா நம்புறாங்க. இன்னும் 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 அதிகமா ஒவ்வொரு நாளும் விசுவாசம் ஏறணும், நம்பிக்கைகள் ஏறணும். அப்பதானப்பா நாங்க உங்ககிட்ட இருந்த அற்புதங்கள் அதிசயங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி அப்பா. அற்புதங்கள் நடக்குது இன்னைக்கு, அதிசயங்கள் நடக்குது, நீங்கள் நடத்த போகிறீங்க. உங்க பிள்ளைங்க நம்பிக்கையின் அளவு அதிகமாகுது. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக.
பா, ஆரோக்கியமான உடம்பு கொடுங்கப்பா. உங்க பிள்ளைங்க சந்தோஷமா வாழ்ந்துடுவாங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, சுகத்தை அனுப்புங்க. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா எங்களை நரகத்துல தூக்கி போட்டுடுவீங்க, தள்ளி விட்டுடுவீங்க. எப்பா அங்கெல்லாம் அனுப்பிடாதீங்கப்பா, அங்கெல்லாம் வாழ முடியாதுப்பா. எங்களை நல்லா அடிச்சு உதைச்சு பரலோகத்துல கொண்டு போடுங்க. இந்த பூமியிலே எங்க பாவங்களை நல்லா கழுவி, உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்கு தான்ப்பா உங்களை நாங்க வந்து வணங்குறோம். நீங்க மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. ஒரே ஒரு நொடி இருப்பீங்க. அந்த நொடி ஒரு புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. நாங்க மறுரூபமாகி உங்களுக்கு ஒப்பான அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு உங்களை சந்திக்க மதிய வானத்திற்கு வருவோம்பா. அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாது. அப்படி இழந்துட்டோம்னா ஏழு வருஷம் அந்த கொடிய ஆட்சியில நாங்க மாட்டிப்போம். பா, தயவு செய்து எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. எங்களையும் கூப்பிட்டுட்டு போங்கப்பா. பசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு நீங்க வருவீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக, ஓனராக வருவீங்க அப்பா. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க விரும்புறோம். அந்த உங்க ஆட்சியை பார்க்க விரும்புறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.